இப்போ இவங்க தான் பூங்கோதை. எங்கள் டீமில் இவங்க டேபிள் டென்னிஸில் செகண்ட் மெடல் வாங்கி மாவட்ட லெவலில் ரொம்ப பெருமையாக இருக்குது.
நாங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க வந்து பேட்மிண்டனில் வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. இவங்க லக்ஷ்மி.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறவங்களும் என் ஃப்ரெண்டு தான், அவங்களும் வின் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ அவங்கள அப்புறமே
அதெல்லாம் நீங்கள் சொல்ல தேவையில்லை, நீங்களே நீங்கள் வாங்கினா நான் வாங்கின மாதிரி. இவங்க Sumathi. Sumathi, put your medal please. இவங்க சுமதி, இவங்க வந்து ஷார்ட் புட்டில் வீராங்கனை. இவங்க வந்து ரொம்ப அடக்கமானவங்க, அதான் இவ்வளோ லேட் பண்ணுறாங்க. இவங்க வந்து கடின உழைப்பாளி, அதுக்கேற்ற மெடல் கிடச்சிருச்சு பாருங்க. Very good. இவங்க தான் நம்ம சபீனாக்கா. இவங்களுக்கு இன்னொரு பேர் ராமு. அவங்க வந்து சில்வர் மெடல் டேபிள் டென்னிஸில். அவங்களுடைய முன்னாடியிலேருந்து இவங்க தான் சாம்பியன் பல. ஆனால் இந்த இதுலேயும் இவங்க வாங்கினது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. So happy. பாருங்கள் எங்கள் வீராங்கனைகள் முகத்தை பாருங்கள், நல்லா பாருங்கள், சரிங்க.
கலட்டின உடனே
இவங்க ஒரு வீராங்கனை. இவங்க வந்து பேட்மிண்டனில் தேர்டு. இவங்க எப்படின்னா ஃபஸ்ட் ஆள் இல்லை, நீங்கள் தான் ஃபஸ்ட்டுன்றாலும் நான் விளாண்டு தான் ஜெயிப்பேன்னு சொல்லி தேர்டு வாங்கியிருக்காங்க பாருங்க. இவங்க உண்மையான சாம்பியன். நான் சல்யூட் அடிச்சுக்கிறேன். Thank you.
மெடலை கொண்டு வந்து சப்போர்ட் போட்டு எடுத்துக்கிறேன்.
அவங்க இவங்களோட பையன்.
இல்லை, நில்லு லாவண்யா, நில்லு. அதை வச்சுக்கிட்டே மெடல் என்கிட்ட வாங்கினே உனக்கு இதா இல்ல, ஜெயிச்சு வாங்கினோம்.
வீடியோ எடுக்கிற நான் வந்து யாருன்னா நான் தான் லாவண்யா. ஹாய். திரும்பியும் என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்.
ஏன் மெடல் இது இவங்க அக்கம்மா.
இவங்க தேவி. இவங்க வந்து தேர்டு வாங்கியிருந்தாலும் செகண்ட் மெடல் வாங்கல ஃபீல் பண்ணி பாருங்க. மெடலை வாரி கொடுத்த வள்ளலை பாருங்க, அவங்களோட புன்னகை அரசி.
இப்பெல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க இவங்க அக்கம்மா மெடல் எவ்வளோ.
இது அசிங்கம் இல்லை, உண்மை சொல்லி புரிய வைக்கணும் மக்களுக்கு.
ஏய் போட்டோடு, ஏய் போட்டோடு, நீ அதில் போட்டுடே. நீ வாங்க, நான் போட்டு வாங்க வாங்க, நீங்க போடுங்க.
டூப்பு.
உங்களை நாங்க எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிடுவோம், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஹாய்.
இவங்க தான் லாவண்யா, புன்னகை அரசி எங்க செட்டில்.
Thank you.
Thank you. அடுத்து கோல்டு மெடல் வாங்க வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக இது ஒரு ஆரம்பம், முடிவு இல்லை.
ஆமாம், எஸ்.